எல்லாம் வல்ல இறையை மனதிலிருத்தி மேடையில் அமர்ந்திருக்கும் ஆயர் அவர்கட்கும் அருள் நிலையினருக்கும் ஏனைய கல்விப்புலம் சார்ந்த தகை சான்ற பெரியோருக்கும் சபையில் அமர்ந்திருக்கும் திருநிலையினருக்கும் தகை சார்ந்த பெரியோருக்கும் ஏனையோருக்கும் எனது அன்பு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு யாழ் பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளரான மேரி வினிஃப்ரீடா அவர்களால் வெளியிடப்பட்ட அறிமுகம் செய்யப்படுகின்ற இந்த இரண்டாவது நூலாகியது திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டில் சிற்ப கட்டடக் கலைகள் என்ற இந்த நூல். இந்த நூல் தொடர்பாக நாங்கள் நோக்குகின்ற பொழுது முதலாவதாக நீங்கள் இந்த அட்டைப்படத்தை பார்ப்பீர்களாக இருந்தால் அதனுடைய அமைப்பு மிகவும் கவர்ச்சிகரமானதாக இருக்கின்றது. கிறிஸ்தவ கலைகளில் காணப்படக்கூடிய அந்த ஆக் என்று சொல்லப்படுகின்ற அந்த வில் வளைவு உடன் கிரேக்க கலைகளில் மற்றும் ரோம கலைகளில் தொடர்பு பட்டு காணப்படுகின்ற டொரிக், அயோனிக், கொரிந்திய வடிவங்களை கொண்ட அந்த தூணின் அமைப்பு, இஸ்ராயலருடைய குறியீடாக பயன்படுத்தப்படுகின்ற அந்த திராட்சை கொடி, இன்னும் கடவுளாலேயே வடிவமைக்கப்பட்ட உடன்படிக்கை பேழை, அதற்கு மேல் இருக்கின்ற அந்த கெரூபீம்களினுடைய அமைப்பு, 7 தண்டுகளை கொண்ட விளக்கு, இன்னும் மையப்பகுதியில் இருக்கின்ற ஜெருசலேம் தேவாலயத்தினுடைய தூயக பகுதி, அதில் காணப்படுகிற சில சிற்பங்கள், அதாவது செம்பினால் வெண்கலத்தால் அமைக்கப்பட்ட மாதுளை வடிவங்களை போதிகைகளாக கொண்ட 2 செப்பு தூண்கள், வெண்கல நீர்த்தொட்டி போன்றவற்றை நடுவில் மையமாக கொண்டு, அடுத்ததாக 15ஆம் நூற்றாண்டு ஓவியக்கலையில் காணப்படக்கூடிய ஒரு பண்புகளுள் ஒன்றான பின்னணி வந்து ஒரு தூர நோக்கோடு அமைந்திருக்கின்ற இந்த ராப்போசனம் மற்றது ரஃபாயல், டாவின்சி போன்றவர்களுடைய ஓவியங்களில் இந்த பண்புகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனுடைய பின்னணி வந்து தொலை நோக்கோட அல்லது தூர நோக்கோட அமைக்கப்பட்டிருக்கும் அல்லது வரையப்பட்டிருக்கும். அத்தகைய ஒரு கிறிஸ்தவ சிற்ப சித்திர ஓவிய கட்டிடக்கலைக்குள்ள வருகின்ற பல்வேறு விஷயங்களை இந்த அட்டைப்படத்துக்குள்ளேயே அவரால் கொண்டு வர முடிந்திருக்கிறது. அதே நேரம் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற இந்த அடர்ந்த கபில நிறம் கூட உண்மையில் 15ஆம் நூற்றாண்டு ஓவியர்களால் பயன்படுத்தப்பட்ட அந்த ரஃபாயல் போன்றவர்களால் பயன்படுத்தப்பட்ட அந்த அடர்ந்த கபில வர்ணம் இந்த புத்தகத்தினுடைய அழகை மேலும் மெருகூட்டுவதாக என்னால் அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் கைக்கடக்கமானது, அதனுடைய தாள்கள் மிக உயர்ந்த தரத்தில் பொருத்தமான படங்களோட காணப்படுகிறது. வாசிக்கின்ற பொழுது ஒரு எழுத்துப்பிழையையும் காணவில்லை. இதைவிட அதை இன்னும் வாசிக்க தூண்டுகின்ற ஒரு அமைப்போடு இருப்பது இந்த நூலின் சிறப்பம்சம் என்று நான் முதலில் குறிப்பிட்டு கொண்டு, அந்த நூலினுடைய விடய உள்ளடக்கத்துக்கு போகின்ற பொழுது கலையை பற்றிய ஒரு பொது அறிமுகம் இங்கு வழங்கப்படுகிறது. கலை என்றால் என்ன அல்லது கலை என்ற அந்த சொல்லை வரையறுக்கிறது. இவற்றை அவர் மோசஸ் மற்றும் ராசமாணிக்கனார் போன்ற மேலைத்தேய மற்றும் கீழைத்தேய விமர்சகர்களுடைய பார்வையில் ஆய்வு செய்து கொண்டு அந்த கலைக்கான ஒரு வரைவிலக்கணத்தை முன்வைத்திருக்கின்றார். பொதுவாக கலை என்பது ஒரு இனத்தினுடைய, மக்கள் குழுமத்தினுடைய அல்லது தனிப்பட்ட ஒரு சிலருடைய பண்புகளையும் அடையாளங்களையும் வெளிப்படுத்துகின்ற ஒன்றாக எடுத்து காட்டப்படுகிறது. கலை என்பது ஒரு வரலாற்று ஆவணமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அது எப்போதும் வரலாற்றை பதிவு செய்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில் கலையின் முக்கியத்துவத்தை பற்றிய விளக்கங்களுடன் அதற்கப்பால கலை படைப்பு பற்றிய ஒரு சில விளக்கங்களும் இவரால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கலை படைப்பு என்பது அது எழுந்த காலப்பகுதியினுடைய அரசியல், சமூக, பொருளாதார, தத்துவார்த்த, சமய சார்ந்த விஷயங்களை பின்னணியாக கொண்டுதான் இந்த கலைப்படைப்புகள் எழுகின்றன. இதற்கு நாங்கள் சில உதாரணங்களை பார்க்கலாம். ஸ்பெயின் நாட்டில் ஏற்பட்ட உள்ளூர் போர், அதனால் ஏற்பட்ட துன்பங்கள் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டு பிகாசோ அவர்களால் வரையப்பட்ட குவார்னிகா என்ற ஓவியம் அது வெளிப்படுத்திய பெரிய துன்பங்கள், அதனுடைய மனித அவலங்களை வெளிப்படுத்தியமை. அதே போல் பேராசிரியர் சனாதனன் அவர்களால் வெளியிடப்பட்ட தோம்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த புத்தகம் அவருடைய காலத்தில், அதாவது நாங்கள் வாழ்ந்த காலத்தில் இடப்பெயர்வின் போது நாங்கள் சந்தித்த அந்த துன்பங்களையும் எங்களுடைய அவலங்களையும் பதிவு செய்கின்ற ஒரு நூலாகவும் இருக்கிறார். ஆகவே கலை வரலாறு என்று பார்க்கக்குள்ள இத்தகைய ஒரு தன்மைகளோட நாங்கள் நோக்குகின்ற பொழுது அவர் அதனை தெளிவாக இந்த கலை, கலைப்படைப்பு, கலை வரலாறு என்பவை பற்றிய ஒரு பொதுவான அறிமுகத்தை செய்திருக்கின்றார். இந்த நூலின் ரெண்டாவது மூன்றாவது பகுதிகள் கிறிஸ்தவ சிற்பக்கலை மற்றும் கிறிஸ்தவ கட்டடக்கலை பற்றியதாக இருக்கிறது. இது உண்மையில் ஒரு பாரிய பரந்த பரப்பு.
அவர் ஒரு துணிவாகத்தான் இதனை செய்திருக்கிறார் என்று நான் சொல்லணும். ஏனென்றால் பழைய கற்காலத்தில் தொடங்குகின்றார். அப்போ பழைய கற்காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 15ஆம் நூற்றாண்டு வரையான பகுதி பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அந்த பரந்த பகுதியை அவர் தனது நூலுக்குள்ளே கொண்டு வர முயற்சித்திருக்கிறார். ஆனபடியால் அவர் பழைய கற்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யானை தந்தத்தால் செய்யப்பட்ட ஒரு பெண்ணின் தலையில இருந்து என சிற்பக்கலையை குறிப்பிட்டு கொண்டு வருகின்றார். அடுத்ததாக அந்த ஈமத்தாளி பற்றிய கிறிஸ்துக்கு பின் 300ஆம் ஆண்டு கால பகுதிகளில் நிலக்கீழ் சுரங்கங்களில் கிறிஸ்தவர்கள் பயத்தோட ஒன்று கூடி அந்த தங்களுடைய சமயம் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பொழுது ஏற்படுகின்ற அந்த ஈமத்தாளி சிற்பங்கள் அவை முதன்மையானவை. அதில் குறிப்பிட்ட ஒன்றை எடுத்திருக்கிறார். மார்க்ஸ் கிளாடியஸ் என்பவரால் அவருக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு கல்லாலான சவப்பெட்டி ஒன்று அல்லது ஈமத்தாளி ஒன்று. அந்த ஈமத்தாளியில் செதுக்கப்பட்டிருக்கின்ற ஏராளமான சிற்பங்கள் அது ஒரு செதுக்கு வேலைகளாக புடைப்பு சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிற்பங்களை மிக தெளிவாக தெளிவான படங்களுடன் துல்லியமாக சிறப்பாக அவற்றினுடைய நுட்பமுறை, அவை எழுந்த காலப்பகுதி, அது செதுக்கல் முறையில் செய்யப்பட்டிருக்கு, என்ன ஊடகத்தில் செய்யப்பட்டிருக்கு என்ற அந்த கலை ரசனை சார்ந்த முறையில் அவரால் இந்த நூலில் முன்வைக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒவ்வொரு காலப்பகுதியிலையும் சிறிய ஒவ்வொரு விடயங்களை எடுத்து எங்களுக்கு காண்பியத்துக்குள்ளே கொண்டு வந்து அப்போ அதை எங்களுக்கு காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறார். திருக்குறளை பற்றி சொல்லுகின்ற போது ஒரு விமர்சனமாக சொல்லுவார்கள், கடுகை துளைத்து எழுகடலை உட்புகுத்தி சிறுகத்தரித்த குறள் என்று சொல்லி. அப்போ கடுகு எவ்வளவு சிறியது, அதனை துளையிட்டு அதற்குள்ள ஏழு கடலை உட்புகுத்துவதை போன்ற ஒரு சிரமமான பணி. அப்போ அந்த பணியை துணிந்து செய்ய வழிகிட்டது வினிஃப்ரெடா அவர்களுடைய ஒரு தைரியம் என்று தான் சொல்ல வேண்டும். இதோடு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட விடயம், அந்த ஒரு இடைப்பட்ட காலம் அங்கே அந்த பைசாண்டிய ஓவியக்கலை கிறிஸ்துக்கு பின் 300ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட அந்த கட்டிடக்கலை, அதற்கு அப்பால கிறிஸ்துக்கு பின் 15ஆம் நூற்றாண்டில் அல்லது மறுமலர்ச்சி காலத்தில் இருக்கின்ற மைக்கேல் ஆஞ்சலோவினுடைய சிற்பங்கள், அவற்றை பற்றிய விளக்கங்களும் அழகிய படங்களும் இங்கே இணைக்கப்பட்டு அதற்கான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இடையில் வருகின்ற அந்த பைசாந்திய கலை தொடர்பான விஷயங்களும் இதுக்குள்ளே சேர்க்கப்பட வேண்டும். அந்த ஆனால் கிறிஸ்தவ கட்டிடக்கலையை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற பொழுது அது ஒரு சீராக அப்படியே தொடர்ச்சியான தன்மையோடு வந்திருக்கிறதை காண்கிறோம். பழைய கற்காலத்தில் இருந்த பிரான்ஸ் நாட்டில் இருந்த லஸ்கோ குகை ஓவியத்திலிருந்து புதிய கற்காலத்தில் இருக்கிற எரிகோ கற்கோபுரம், மெசபத்தோமியா நதிக்கரை நாகரிகத்தில் காணப்பட்ட வெள்ளக்கோபுரம், இப்படியாக அவர் ஒரு தொடர்ச்சியாக ரோமை கலைகள், ரோமானிஸ்டிக் கலைகள், அதை விட கிறிஸ்தவ ஆலய கட்டிடங்கள் என்பவை பற்றியெல்லாம் மிக தெளிவாக சொல்லிக்கொண்டு போயிருக்கிறார். அது எடுத்துக்காட்டுகளுடன் ஒவ்வொரு காலப்பகுதிக்குரியதையும் எளிமையாக சிறப்பாக செய்திருப்பது பாராட்டத்தக்கது. அடுத்ததாக நான்காவது ஐந்தாவது பகுதிகளை நாங்கள் எடுத்து நோக்குகின்ற பொழுது அது திருவிவிலியத்தில் சிற்பக்கலை, மற்றது திருவிவிலியத்தில் கட்டடக்கலை என்ற பகுதியாக இருக்கிறது. உண்மையிலே இது ஒரு இறையியல் அல்லது இறையியல் பார்வையை கொண்ட ஒரு நூலாக இருக்கிறது. அப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் அவர்கள் சொல்லப்படுகின்ற திருவிவிலியத்தில் சொல்லப்படுகின்ற விடயங்களுக்கான ஆதாரங்கள், வரலாற்று ஆதாரங்கள் இல்லை. அப்போ உண்மையில் இந்த காண்பிய சிற்பம், கட்டிடம், ஓவியம் என்பவை காண்பிய கலைகள் என்று சொல்லப்படுகின்றன. இந்த காண்பிய கலைகள் சார்ந்து இந்த நூல் வந்து கண்ணால் பார்க்கப்பட்டு அனுபவிக்க வேண்டிய விடயங்களை ஒரு மொழியினால் வரையறைப்படுத்தி அதை மொழிக்கூடாக சொல்லுகின்ற ஒரு முயற்சியாக இந்த நூலை பார்த்தால் திருவிவிலியத்தில் மாறி இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அங்கே மொழிகளால் தரப்பட்ட வடிவமைப்புகளையும் விடயங்களையும் நாங்கள் காட்சிகளாக அல்லது காண்பியமாக மாற்றி பார்க்க வேண்டிய ஒரு நிலை ஒன்று இருக்குது. அப்போ அதையும் மிக சிறப்பாக இங்கே செய்திருக்கிறார். அப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் அதாவது சலமோன் மன்னனுடைய ஜெருசலேம் தேவாலயம், அதற்கு முற்பட்ட காலத்தில் நோவாவின் பேழை, பாபேல் கோபுரம், இவற்றுக்கெல்லாம் சான்றாதாரங்கள் இல்லாவிட்டாலும் வேதாகம வசனங்களை கொண்டு அதை உருவமைத்து அதனுடைய மாதிரிகளையும் இணைத்திருப்பது சிறப்பான ஒரு வடிவத்தை இங்கு கொடுத்திருப்பதை காணலாம். அதற்கு பின்பு இந்த காலத்தில் காணப்பட்ட சிற்பங்கள், அவர்கள் ஓரிறை கோட்பாட்டை கடைபிடித்தபடியால் சிற்பங்கள் எல்லாம் பெருசாக அந்த கால எபிரியர்களால் வடிவமைக்கப்படவில்லை. அது உருவ வழிபாடு தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருந்த பொழுதிலும் அந்த ஜெருசலேம் தேவாலயத்துக்கு பயன்படுத்தப்பட்ட கைவினைப் பொருட்கள் அல்லது பாவனை பொருட்கள், அவற்றில் இருந்த சிற்ப வேலைப்பாடுகள் இங்கே ஒரு சிற்பம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறதாகவும், மோய்சனால் பாலை நிலத்தில் உயர்த்தப்பட்ட அந்த வெண்கல பாம்பு, கெரூபிம்களின் வடிவங்கள், இவை தான் அங்கே சிற்பங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இதில் இன்னுமொரு விடயம் என்னவென்று சொன்னால், சில குலதெய்வ வழிபாட்டை பிரதிபலிக்கின்ற சில சிற்பங்களையும் அவர் எங்களுக்கு காட்சிக்கு அதில் படங்களாக இருக்கிறது. அது யாக்கோபினுடைய காலத்தில் இருந்த சில குல தெய்வங்கள் என்று சொல்லி அது வழங்கப்பட்டிருக்கிறது. அது உண்மையில் கற்பனையான மாதிரியா அல்லது சான்றாதாரத்துடன் இருக்கிறதா என்பதையும் ஒரு ஆய்வுக்குட்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. இதற்கப்பால நாங்கள் பார்க்கின்ற போது வரலாற்றுக்கு உட்பட்ட காலத்துக்குள்ள வரைக்க தாவீதின் கல்லறை, சலமோனுடைய அரண்மனை, சலமோன் மன்னன் கட்டிய முதலாவது தேவாலயம், அந்த காலத்தில் இந்த செபக்குடா அமைப்புகள் போன்றவை எல்லாம் மிக தெளிவாக இந்த நூலில் தரப்பட்டிருக்குது. ஒரு சில விஷயங்கள், அதாவது செபக்கூடத்தினுடைய அல்லது ஜெருசலேம் தேவாலயத்தினுடைய தள வரைபடங்களை அங்கே போட்டிருக்கிறார். அது கொஞ்சம் சிறிய அளவில் இருக்கிறதால அதை கொஞ்சம் பார்க்குறது, கொஞ்சம் விளங்கிக் கொள்வது சில சிரமங்கள் இருக்கிறது. எனினும் பொதுவாக நாங்கள் நோக்குகின்ற போது இந்த நூல் உண்மையில் இந்த பாடத்தை கற்கப் போகின்ற மாணவர்களுக்கு மிக மிக பயனுடையதாக இருக்கு. இந்த கிறிஸ்தவ நாகரிகத்துறை மாணவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கின்ற அதே நேரத்தில் ஒரு சுவாரஸ்யமாகவும் வாசிக்க தூண்டுவதாகவும் அதை பார்க்கின்ற பொழுது எழுகின்ற ஒரு தூண்டல், அதில் இருக்கிற மேலதிக விடயங்களை இன்னும் ஆழமாக தேட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது. அதே நேரம் காண்பியத்தை விளக்க மொழியும் மொழியை விளக்க காண்பியமும் இரண்டும் மாறி மாறி வேலை செய்கின்ற பொழுது அது சுவாரஸ்யமான ஒன்றாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இவற்றுக்கு எல்லா வகையிலேயும் இந்த முதன்மையானதாக கருதப்படக்கூடிய அல்லது முதலாவது நூல் என்று சொல்லக்கூடிய இந்த நூல் சொல்லப்பட்டது மிகவும் கனதியானதும் துறை சார்ந்து வலுவுடையதுமான ஒன்றாக காணப்படுகிறது. அவருக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கும் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.